அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக சரலக்கணங்களில் போய் பிறந்தவர் மேசம், கடகம், துலாம், மகரம், இவர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை இருக்கும் வாழ்க்கையில? யார் வந்து சரலக்கணங்களில் போய் பிறந்தாலும் அவர்களுடைய பிரச்சனை என்பது ரெண்டு ஆறு பத்து தான். ரெண்டு ஆறு பத்து தான். அப்ப அந்த ரெண்டு ஆறு பத்து என்பது என்ன? சரலக்கணங்களுக்கு வந்து ரெண்டு ஆறு பத்து என்பது ஒரு விதத்தில் வந்து தனம் வந்து இவர்களுக்கு எப்பயுமே பிரச்சனைக்குரியதாகத்தான் இருக்கும். அப்ப தனத்தை வந்து வலிமைப்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து ஆறாம் இடம். அதுக்கு இந்த அதாவது என்ன சொன்னா ரெண்டு ஆறு பத்து என்பது தொழில் சார்ந்த விஷயத்திலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலும் இவர்கள் எப்பயுமே ஒரு போராட்டத்தை சந்திச்சு கொண்டே இருப்பாங்க. தொழில் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக இவர்களுக்கு இந்த ரெண்டு ஆறு பத்து தான் இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பிரச்சனைக்குரியதாகவே வரும். இது இவர்கள் வாழ்நாளில் வந்து வாங்கி வந்த கர்மா. இவர்களால் மற்ற எதுவுமே வந்து என்ன சொன்னாலும் என்னதான் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் இந்த ரெண்டு ஆறு பத்து என்று சொல்லக்கூடிய சரளக்கணங்களுக்கு ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு சொல்லக்கூடியது யார் என்று சொன்னால் வந்து பணபரஸ்தானமாகவே வரும். பண ரெண்டாம் இடம் பணபரஸ்தானம். இந்த ரெண்டாம் இடம் ப மேச லக்கணத்துக்கு பணபரஸ்தானம் வந்து ரிஷபம். கடக லக்கணத்திற்கு வந்து பணபரஸ்தானம் வந்து என்ன சொன்னா சிம்மம். துலா லக்கணத்திற்கு பணபரஸ்தானம் வந்து யாரு? விருச்சிகம். மகர லக்கணத்திற்கு வந்து பணபரஸ்தானம் வந்து கும்பம். அப்ப பணபரஸ்தானம் இவர்களுக்கு பிரச்சனையாக வரும், பிரச்சனையாக வரும். அப்ப பணவரஸ்தானம் பிரச்சனையாக வரும்போ வரும்போது என்ன சொன்னான்னா இவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால் மண் வீடு ஃபுல்லா பிரச்சனை. மண் வீடு எது? மண் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபம், அதற்கடுத்து கன்னி, மகரம், இந்த மூணுமே பிரச்சனை தான். இந்த லக்கணத்தில் சரலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா எல்லாருக்குமே கடகத்துல போய் பிறந்தால் மண் வீடு தான் பிரச்சனை.
கடகத்துல சாரி கடகத்துல போய் பிறந்தாலும் என்ன சொன்னா அந்த ரெண்டு ரெண்டு ஆறு பத்து தான். அந்த ரெண்டு ஆறு பத்து என்பது என்னது? மேசத்துல போய் பிறந்தாச்சுன்னா வந்து மேசத்துல போய் மேச லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா ரெண்டு ஆறு பத்து என்பது மண் வீடாக வந்துடும். அது பிரச்சனைக்குரியதா இருக்கும். அதற்கடுத்து கடகத்துல போய் பிறந்தாச்சுன்னா சிம்மம் என்று சொல்லக்கூடிய நெருப்பு, ஸ்திர நெருப்பு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து கடகத்திற்கு வந்து ஆறாம் பாவம் என்பது தனுசு, அது நெருப்பு. அதற்கடுத்து பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடியது கடகலக்கணத்திற்கு நெருப்பு தான். அப்ப நெருப்பு ராசிக்கு நெருப்பு ராசிக்கு நெருப்பு லக்கணம் என்று சொல்லக்கூடிய அந்த மேசத்திற்கு மண் பகை, மண் பகை. ஜலம் என்று சொல்லக்கூடிய சரராசிக்கு நெருப்பு பகை, ரெண்டு அறுபத்து பகை. துலாம் என்று சொல்லக்கூடிய காற்றுக்கு, துலாம் என்று சொல்லக்கூடிய காற்று ராசி, அடுத்து வந்து சரத்தில் வந்து காற்று, அதுக்கு ரெண்டு ஆறு பத்து என்று சொல்லக்கூடிய ஜலம் பிரச்சனைக்குரியது, ஜலம் பிரச்சனைக்குரியது. மகரம் என்று சொல்லக்கூடிய ஜலரா சரராசிக்கு காற்று பிரச்சனைக்குரியது. அப்ப எவ்வளவு ஒரு அவன் அந்த பஞ்சபூதத்துல வந்து கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறான். அப்ப நெருப்புக்கு மண் பகை வந்துருச்சா? அதே சமயத்துல தண்ணீருக்கு நெருப்பு பகை, காற்றுக்கு தண்ணீர் பகை, காற்றுக்கு தண்ணீர் பகை, மண்ணுக்கு மண்ணுக்கு பகை அப்படின்னு சொல்லி வரும்போது காற்று. இந்த டைரக்ஷன்ல தான் இன்னைக்கு வரைக்கும் வேலை. அப்ப அதனாலதான் சரத்தில் யார் பிறந்தாலும் ரெண்டு ஆறு பத்து பிரச்சனைக்குரியது. உங்களுடைய லக்னத்திலிருந்து ரெண்டு ஆறு பத்து பிரச்சனைக்குரியது. அப்ப நீங்க இதுல என்ன செய்யணும்? நெருப்பு சரத்தில் போய் பிறந்தவன் எப்பயுமே நீங்கள் எது தானம் பண்ணணும்? சந்தனம் தானம் பண்ணிட்டே வரணும். மண்ணுக்கு காரகத்தை சொல்லும் போது மண்ணுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்? ஏன்னா நமக்கு பிரச்சனைக்குரியது என்று சொல்ல சொல்லி வரும்போது மண்ணு தான் வருது. அப்ப எதை தானம் பண்ணணும்? சந்தனம் தானம் பண்ணிடணும். ஜலத்தில் பிறந்த கடகத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நெருப்பு வந்து ரெண்டு ஆறு பத்து ரெண்டு ஆறு பத்தா வருகின்ற காரணத்தினால நீங்கள் என்ன செய்யணும்? கோவில்ல கண்டிப்பா விளக்கு போடணும். ஏன்னா நீங்க பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிருவீங்க.
துலாம் என்று சொல்லக்கூடிய காற்றில் போய் பிறந்தவன் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா கோவில்ல வந்து ஜல அபிஷேகம் பார்க்கணும், ஜல அபிஷேகம் கொடுக்கணும். ஜல அபிஷேகம் பண்ண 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 என்ன செய்யும்? கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த ரெண்டு ஆறு பத்து என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மகர லக்கணத்தில் ச மகர சர லக்கணத்துல போய் பிறந்தவன் எப்பயுமே காற்று என்று சொல்லக்கூடிய தூபம் என்று சொல்லக்கூடிய சாம்பிராணியை வாங்கி கொடுத்துட்டே இருக்கணும். இப்படி இருந்தா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து விடுவீர்கள், உறுதியாக தப்பிச்சு விடுவீர்கள். இவர் ரொம்ப சாட்டான விஷயம்தான். அப்ப மூணு மேசம் மேசம் ஒரு சரம், கடகம் ஒரு சரம், துலாம் ஒரு சரம், மகரம் ஒரு சரம். அப்ப நீங்கள் வந்து செய்ய வேண்டியது மேசத்திற்கு மேச லக்கணத்தில் பிறந்திருந்தால் என்ன தா தானம் பண்ணணும் அப்படின்னா சந்தனம் தானம் பண்ணணும். கடகத்தில் பிறந்திருந்தால் விளக்கு தானம் பண்ணணும். துலாத்தில் போய் பிறந்திருந்தால் ஜலம் தானம் பண்ணணும். மகரத்தில் போய் பிறந்திருந்தால் புகை என்று சொல்லக்கூடிய புகை என்று சொல்லக்கூடிய மகரத்தில் போய் பிறந்திருந்தீங்கன்னா புகை என்று சொல்லக்கூடிய காற்று என்று சொல்லக்கூடிய சாம்பிராணி ஊதுபத்திய கோயிலுக்கு போகும்போதெல்லாம் கொண்டு கோயில்ல வந்து என்ன சொன்னா பூசாரி கையில கொடுக்க கொடுக்க இந்த சரத்தில் பிறந்தவங்க தப்பிச்சுக்கிடுவாங்க. அதற்கடுத்து ஸ்திரத்தில் போய் பிறந்தவங்க, இப்போ ஒருத்தர் ரிஷபத்துல போய் பிறந்திருக்கீங்க. அப்ப ரிஷபத்தில் போய் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா வந்து மூன்று, அந்த மூன்று மூணு மூணு ஏழு பதினொன்னு தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸ்திரத்தில் பிறை போய் பிறந்தால் மூணு ஏழு பதினொன்னு. அந்த மூணு ஏழு பதினொன்னு என்பது ஆசபாசம். ரிஷ எந்த ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தாலும், ரிஷபத்துல போய் பிறந்தாலும் சரிதான், சிம்மத்துல போய் பிறந்தாலும் சரிதான், விருச்சிகத்துல போய் பிறந்தாலும் சரிதான், கும்பத்தில் போய் பிறந்தாலும் இவர்கள் ஆசபாசத்திற்குத்தான் போராட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்படும். அப்ப ஒரு ரிஷபத்துல போய் பிறந்துட்டீங்க. அப்ப ரிஷபத்துல ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு பிரச்சனை வந்து மூணு ஏழு பதினொன்னு தான். அப்ப அந்த மூணு ஏழு மூணு ஏழு பதினொன்னு என்பது ஜலராசியா வந்துடும்.
மூணு ஏழு பதினொன்னு ரிஷபம் என்பது மண்ணு. அந்த மண்ணுக்கு வந்து என்ன சொன்னா மூணு ஏழு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய ஜலம் பிரச்சனையாக வருகின்றதுனால எந்த ரிஷப ராசியில் போய் பிறந்திருந்தாலும், ரிஷப லக்கணம் தான், லக்கணத்தில் போய் பிறந்திருந்தாலும் அவர்கள் கோவில்களில் வந்து அம்மனுக்கோ அல்லது வந்து எந்த கோவிலுக்கும் நீங்கள் வந்து எது தானம் பண்ணணும்னா தண்ணீர் பிளஸ் பன்னீர் இளநீர்கள் தானம் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அந்த ஆசாபாசத்திற்கு உண்டான வழியை வந்து நீங்கள் டேக் ஓவர் பண்ணிடணும். அதற்கடுத்து சிம்மத்தில் சிம்மம் என்று சொல்லக்கூடிய ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு காற்று தான் பிரச்சனைக்குரியதாக வரும். நெருப்பு நெருப்புக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த மூணு ஏழு பதினொன்னு என்று சொல்லக்கூடிய ஒரு விருத்தி ஸ்தானத்திற்குண்டான அந்த அமைப்பில் வந்து நமக்கு வந்து ஒரு ஆசாபாசங்கள் கிடைக்காது. அப்ப நெருப்பு ஸ்திரமாக இருக்கிறவர்களுக்கு காற்று இதமாக இருக்கணும், அது கிடைக்காது. அப்ப என்ன செய்யணும்னா நீங்கள் தூபம் போடுவதற்குண்டான சாம்பிராணியை வந்து நீங்கள் தானமாக கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்காது. அதற்கடுத்து ஸ்தலம் ஸ்திரம் என்று சொல்லக்கூடியது விருச்சிகம். இந்த விருச்சிகத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து மூணு ஏழு இந்த விருச்சிகத்திற்கு எப்பயுமே ஆசபாசங்கள் வந்து கொஞ்சம் கிடைக்காது. அப்ப ஆசபாசங்கள் கிடைக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் தானம் பண்ண வேண்டியது வந்து சந்தனம் தானம் பண்ணுங்க. சந்தனம் தானம் பண்ணுங்க. சந்தனம் தானம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஆசபாசங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து வந்து ஸ்திரம் என்று சொல்லக்கூடியது அடுத்தது எதுன்னா வந்து கும்பம். அப்ப அந்த கும்பத்திற்கு வந்து என்ன சொன்னா அந்த ஆசபாசம் என்று சொல்லக்கூடிய மூணு ஏழு பதினொன்னு கிடைக்காது. அப்ப கிடைக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். அப்ப நம்ம என்ன சொல்றோம், நெருப்பு தானம் பண்ணணும். நெருப்பு என்று சொல்ல தீபத்தை போட்டு வர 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 இவர்களுடைய பிரச்சனைகள் வந்து என்ன சொன்னான்னா அந்த மூணு ஏழு பதினொன்னு கூடிய நட்பு ஸ்தானம், ஏழாம் இடம் என்பது ஒரு நட்பு ஸ்தானம், கலத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து என்ன சொல்றான்னா ஒரு ஆசபாசமாக ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஆசாபாசத்தையும் ஆசாபாசமும் அரவணைப்பும் கம்மியாக வந்துடும். அரவணைப்பும் கம்மியா இருக்கு. இவர்களுக்கு அதில் தான் ஏக்கத்திற்குரிய நபர்களாக வருவார்கள். சரத்திற்கு தொழில்தான் பிரச்சனை. இவர்களுக்கு என்ன சொல்லணும், உணர்வு தான் பிரச்சனை, அன்புதான் பிரச்சனை. அதற்கடுத்து உபயம். உபயம் என்று சொல்லக்கூடிய இந்த மிதுன லக்கணத்திற்கு என்ன பிரச்சனைன்னா நாலு நாலு எட்டு பன்னெண்டு தான் பிரச்சனை. நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பம், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மங்களம், பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது இல்லற வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, வீடு.
எட்டாம் பாவம் என்பது களத்திரம், ஆயுள் ஸ்தானம். பெண்களுக்கு வந்து அது மாங்கல்ய ஸ்தானம். இவர்களுக்கு இந்த உபயலக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு வீடு, மங்களக்காரி, பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய படுக்கை சுகம் இவர்களுக்கு சரியா அமையாது. அப்ப சரியா அமையாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும், மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மிதுன லக்கணத்தில் போய் பிறந்த அந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றதுனால அவர்கள் சந்தனம் தானம் பண்ணணும். அதே சமயத்துல வந்து கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தீபம் தானம் பண்ணணும். அதற்கடுத்து தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஜலத்தை தானம் பண்ணணும். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன தானம் பண்ணணும்னா இது தானம் பண்ணு, இது புகைக்கு உண்டான சாம்பிராணி ஆஹ் பத்தி இதெல்லாம் தானம் பண்ணணும். நல்லா குறிச்சு வச்சு விடுங்க. எல்லா மனிதனுடைய பெர்ஃபெக்ட் பிரச்சனை இதுதான், இதுதான் இருக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க நினைக்கலாம் அப்படி நோ, திசை புத்தி அந்தரமெல்லாம் அதெல்லாம் காலத்துக்கு தக்கன வந்து என்ன சொன்னாங்கன்னா அப்ப நடக்கும்போது என்ன அமைப்பு இருக்குதோ அதுக்கு தக்கன தான் நடக்கும். ஸ்டாண்டர்டாக ஒரு மனிதன் கஷ்டப்படுவது. சரளக்கணத்தில் போய் பிறந்தாச்சா ரெண்டு ஆறு பத்து தான். நீ எந்த சரளக்கணத்துல இருந்தாலும் ரெண்டு ஆறு பத்து. அப்ப அந்த சரளக்கணத்துக்கு ரெண்டு ஆறு பத்து என்பது தொழில் தானே வரும். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா மூணு ஏழு பதினொன்னுல ஒரு நமக்கு திருப்தி இருக்காது. உபயலக்கணத்தில் போய் பிறந்தால் நாலு எட்டு பன்னெண்டு திருப்தி இருக்காது. அதனால இதை எல்லா மனிதரும் தங்களுடைய லக்கணங்கள் என்ன பிறந்திருக்கிறோமோ, ஸ்தரத்தில் பிறந்தால் ரெண்டு ஆறு பத்து, அந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்திற்குண்டான பொருளை தானம் பண்ணு. உங்களுடைய லக்கணத்திற்கு சரத்தில் போய் பிறந்தவன் தன்னுடைய லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்திற்குரியவர் யார், எந்த பஞ்சபூதமோ அதற்குண்டான பொருளை வந்து கோயில்களுக்கு தானம் பண்ணுங்க. ஸ்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய லக்கணத்திற்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்குண்டான பஞ்சபூதம் எது என்று பார்த்து அதற்குண்டான பொருளை தானம் பண்ணிருங்க. உபயம் என்று சொல்லக்கூடியவர்கள் தன்னுடைய லக்கணத்திற்கு உபய லக்கணத்திற்கு நாலாம் இடம் எது, நான் தான் பிறந்த லக்கணத்திற்கு நாலாம் இடத்திற்குண்டான பொருள் என்பது என்ன என்பதை பார்த்து அதை நீங்கள் வந்து கோயில்களுக்கு தானம் பண்ணினால் உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக எண்பது பெர்சன்ட் குறையும். இருபது பெர்சன்ட் நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன்னா நான் நான் சரலக்கணத்துல போய் பிறந்திருக்கிறதுனால இது என்னுடைய அனுபவத்தை சொல்றேன் அனுபவத்தை சொல்றேன். கண்டிப்பாக அந்த அனுபவத்தை சொல்றது அனுபவத்துல இந்த இத்தனை ஆண்டுகளில் இன்றும் தொழிலில் ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. தொழிலில் ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு பிறப்பின் காரணம் என்பதை தெரிஞ்ச பிறகு என்ன செய்ய முடியும்? சரி, ரைட், ஓகே, இதுதான் விதியா அப்படின்னு சொல்லிட்டு அதை சமாளித்து தான் போய் கொண்டிருக்கிறோமே தவிர தீர்வு என்பது முழுமையாக பண்ண முடியாது. ரெண்டு நாளைக்கு வந்து ஹாப்பினஸ்ஸாக இருக்கும், ரெண்டு நாளைக்கு வந்து டல்லாக இருக்கும். இருக்கிறத வந்து என்ன சார் வலிக்கிற வரைக்கும், அந்த புக்கில் இருக்கிறத வலிச்சு எடுக்கிற வரைக்கும் வந்து என்ன சார் அது நம்மளை பார்க்கும், பழம் பார்க்கும். இவன் இந்த சேமிப்பு என்பதை கொண்ட வைக்காம இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து இவனை விட்டு பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கும். சேமிப்பு எல்லாம் வந்து கையில் நமக்குன்னு ஒரு ஒரு பெர்சனலாக நமக்குன்னு ஒரு ரெண்டு அக்கௌண்ட் இருக்கும். அந்த அக்கௌண்ட்ல வந்து என்ன சொன்னாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் பேலன்ஸு வச்சுட்டு எடுத்துட்டோன்னு வைங்க, மறுநாள் வந்து என்ன சொன்னாலும் சட சட சடன்னு வந்து விழுந்துரும். ஆனால் அந்த சேமிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு தற்காப்பு ஆயுதத்தை வைத்து சந்தோஷமாக இருக்க விடாது. அதை எடுத்தாச்சுன்னா பிறகு அதுக்கடுத்து அதை சேர்க்கணும்ல அப்படிங்கிற ஒரு நிலைமைதான் சரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இருக்கும். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பாசபந்தங்களுக்கு உங்களை அரவணைக்கக்கூடிய ஆள்கள் இருக்க மாட்டார்கள். இது எத்தனையோ பேர் நான் பார்த்திருக்கேன். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள். உபயலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நாலு எட்டு பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய அந்த அயன சயன போகஸ்தானம் தான் அது அவர்களுடைய வாழ்க்கைக்கு எட்டா கனி. என்ன பண்றது? இதெல்லாம் கர்ம வினை என்று எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கிடணும், லக்கணங்களை புரிந்து கொள்ளணும். அதற்கு ஏற்ற மாதிரி வந்து பஞ்சபூத சக்திகளை நீங்கள் வந்து அதை நீங்க வளர வளர என்ன செய்யும்னா உங்களுடைய பஞ்சபூத சக்திக்கு எகெனஸ்டாக உள்ளது வந்து தேய்மானம் அடைஞ்சுக்கிட்டே வரும். அந்த தேய்மானத்தை நாம் சரி செய்து கொண்டே வர வேண்டும். இதாங்க வாழ்க்கை, வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால என்ன சொல்றாங்க, எல்லாரும் நல்லா பரு படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு தெளிவாயிக்கிடுங்க. நல்லா தெளிவாக தான் பேசியிருக்கேன், எனக்கு தெரிஞ்சு தெளிவாக தான் பேசியிருக்கேன். அதனால வந்து கண்டிப்பாக தெளிவாகி கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.